வந்தோம். இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சின்ன கிளாஷ் ஆகுது, ஒரு இஷ்யூ வருது. என்னன்னா, தலைவருடைய புள்ள வந்து இந்த இடத்துக்கு மரியாதை செலுத்த வரக்கூடாது அப்படின்னு ஒரு கும்பல், வேற யாரும் இல்ல, பாமகவை சார்ந்த ஒரு சில பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். உங்களுடைய தலைவர் வந்து உங்களை எப்படி எடுத்துட்டு வராங்க, எப்படி வழி நடத்துறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஒரு சொந்த சமுதாயத்துல இந்த சமுதாயத்துக்காக இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி உயிர் நீத்த ஒரு தியாகி, அந்த தியாகிக்கு மரியாதை செலுத்த இந்த சமுதாயத்துல 10 பேரும் வந்தா மட்டும்தான் இன்னைக்கு பிற சமூகம் நம்மளை மதிக்கும். ஒரே சாதிக்குள்ள நீ வரக்கூடாது நான் வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறது சரியான அரசியல் கிடையாது. அவர் அன்புமணி அவர்களுக்கு நான் அதை சொல்றேன். இந்த மாதிரி போகும்போது கட்சியை சரியா நடத்தாம வருகின்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திப்பீங்களே தவிர இது கட்சியை வளர்க்கறதுக்கோ பிற சமூகங்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கான இது கிடையாது.
லைவ்ல எனக்கு
உங்களுடைய நிர்வாகிகளுக்கும் இதை நீங்க சொல்லுங்க. காடுவெட்டியாருடைய புள்ள வந்து தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா அதே சமயம் காடுவெட்டியாரோட போட்டோவை மட்டும் அங்கங்க பாத்தீங்கன்னா பெருசு பெருசா போட்டுக்கிறீங்க. காடுவெட்டியார் போட்டோ இல்லாம பாமக வந்து வட தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்குமா, வாக்கு வங்கிகள் இருக்குமான்றது எல்லாருக்கும் தெரியும். வருமா வராதான்றது இந்த வட தமிழ்நாட்டு மக்கள், வன்னியர் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். நீங்க காடுவெட்டியார் புள்ள வந்து வந்து மரியாதை செலுத்தக்கூடாது தலைவருக்கோ இல்ல தேசிய ஒரு தியாகிகளுக்கு பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது காடுவெட்டியாரோட போட்டோவை பாமக இருந்து எடுத்துட்டு நீங்க அரசியல் பண்ணுங்கன்றதை நான் இந்த இடத்துல ஆணித்தனமா சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா காடுவெட்டியார் இல்லாம, காடுவெட்டியாருடைய உழைப்பு இல்லாம கட்சி கிடையாது, பாமக கிடையாது. இது இங்க இருக்கிற எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம். இதை வந்து நீங்க ஒரு பெரிய விஷயமா எடுத்து பார்க்கணும். ஒவ்வொரு தியாகிகளுக்கும் நாங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும், எல்லா ஆண்டும் தொடர்ந்து நாலஞ்சு வருஷமா நாங்க வந்து இந்த இடத்துல மரியாதை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அவர் வரக்கூடாது, நாங்க எங்க தலைவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் நீங்க வரணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு சரியான முறையான அரசியல் கிடையாதுன்றது இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ண விரும்புறேன். ஏன்னா 10 பேர் வராங்க அப்படின்னும் போது 10 தலைவர்கள் வந்துட்டு போகிறது, மரியாதை செலுத்துறது, அது நமக்கு தான் அது பெருமை. நீங்க அவர் வரக்கூடாது இவர் வரக்கூடாது எங்க தலைவர் தான் வரணும்னும் போது கட்சிக்கோ இல்ல ஒரு பாமகவுக்கோ வந்து இந்த தியாகிகளுடைய குடும்பமும் தியாகிகளும் வந்து எழுதி தரப்படல. அப்படி செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த 21 தியாகிகளுக்கு எந்த தியாகிகளுக்கு வந்து இவங்க வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க, வீடு கட்டி கொடுத்துருக்காங்க? இன்னைய வரைக்கும் பாமக சார்புல போய் ஒவ்வொரு நினைவு தூணுக்கும் வந்து மாலை போட்டுட்டு போறாங்களே தவிர எந்த ஒரு தியாகிகளை சந்திச்சு அவங்க குடும்பத்துக்கு நல்லது கெட்டது செய்யறதுக்கு யாரும் இன்னைக்கு முன் வரல. முன் வர மாதிரி எங்களை மாதிரி ஆட்களையும் யாரும் விடுறதுக்கும் இங்க தயாரா இல்லை. ஏன்னா இந்த தியாகிகள் வந்து உயிரை விட்டுறணும். அவங்கள ஒரு யார் யாரெல்லாம் இந்த கட்சிக்காக சாகுறாங்களோ அவங்கள வந்து வருஷம் வருஷம் வச்சு இப்ப தலைவர் செத்தாங்க காடுவெட்டியார், அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய போட்டோவை போட்டு மாலை போட்டு அரசியல் பண்றதுக்கு மட்டும்தான் எல்லாருமே தேவையே தவிர இந்த சமுதாயத்துக்கோ இல்ல அவருடைய அந்த உயிர் நீத்த அந்த தியாகிகளுடைய குடும்பத்துக்கோ யாரும் வந்து நல்லது செய்யணும்ன்ற நோக்கத்துல யாரும் இங்க அரசியல் பண்ணல.
லைவ் லைவ்.
இது வந்து ஒரு முறையான அரசியலா இல்லைன்றதை இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த மாதிரி உங்களை பார்க்கும்போது எனக்கு கோவம் வரல. இங்க இப்ப வந்து காவல்துறை அதிகாரிகளும் இருந்தாங்க. அப்போ வந்து எதிர்தரப்புல ஒரு 10 பேர் வந்து வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த பாமக நண்பர்களை பார்க்கும்போது எனக்கு கோவம் வரல. அவங்கள பார்க்கும்போது பரிதாபம் தான் வருது. நீங்க எப்படி ஒரு முறையான அரசியல் உங்களை நம்பி வந்த இளைஞர்களை எப்படி வழி நடத்த போறீங்கன்னு தெரியல. இது வந்து அவங்களுடைய தலைமை அன்புமணி அவர்களுக்கும் இது தெரியணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல நான் வந்து இந்த பதிவு நான் இங்க பதிவு பண்றேன்.
எல்லாருக்கும் இது தெரியணும். எல்லாரும் வந்து ஒன்னா ஒரு சமுதாயத்துல உழைச்சா மட்டும்தான் ஒரு சமுதாயம் வளரும். இது மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு நீங்க பண்ணும்போது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு வந்து என்னைக்குமே ஒரு பிராண்ட், தெளிவான பிராண்ட் இருக்கு. 100 வருஷம் ஆனாலும் அழியாத ஒரு பிராண்ட் காடு வெட்டியார்.
மாவீரன் காடு
அதை வச்சு என்னைக்கா இருந்தாலும் எத்தனை வருஷமா இருந்தாலும் என்னால இந்த களத்துல நிக்க முடியும். ஆனா காடு வெட்டியார் இல்லாம கட்சியோ உங்களால என்னைக்குமே நிக்க முடியாது. இது ஒரு எச்சரிக்கை பதிவாகவே நான் இங்க சொல்றேன். நன்றி.
மாவீரன் காடு வெட்டியார், மாவீரன் சின்ன காடு வெட்டியார், மாவீரன் சின்ன காடு வெட்டியார்.
வாங்க வாங்க.
போட்டா போட்ட இல்ல, கொஸ்டின் கேட்கற கேளுங்க கேளுங்க கேளுங்க.
அதான் இதுல கேட்கறதுக்கு என்ன இருக்கு சொல்றேன்.
இல்ல
இருங்க. நீங்க வெயிட் பண்ணிக்க மாட்டோம்.
இல்ல சொல்லுங்கண்ணா. கிழக்குள்ள வந்து வெயிட் பண்ணல, அதுலயும் சொல்லுங்க. கிழக்குள்ளேருந்து வந்து வெயிட் பண்றீங்க சொல்லுங்க.
ஆ ஆன்ல தானே இது?
மைக்கு
ஆ ஓகே. ஆன்ல.
இது வந்து நான் வன்னியருக்காக இது வந்து கவர்மெண்ட் வச்சது. இவர் வந்து காடு வெட்டியார் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, எல்லாரும் வருவாங்க.
அவர்
அது எப்படி யாரும் வரக்கூடாதுன்னு யார் சொல்ல முடியும்?
வெயில் அடிக்குது சார்.
கரெக்டாக எடுத்துங்க. நீங்க சொல்லுங்க, நான் அதை பதிவு பண்ணுங்க, அதை பதிவு பண்ணட்டும்.
சார், நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு புறப்பட்டு இங்கே எத்தனை மணிக்கு வந்தீங்க? எவ்வளோ நேரம் நீங்கள் காத்திருந்தீங்க சார்? நீங்கள்?
அதாவது காலையில நாங்கள் ஒரு 10 மணிக்கே வந்தோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 மணி நேரமாக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எங்களுக்கு வெயிட் பண்ணணுன்றது நோக்கம் கிடையாது.
கிழக்குள்ள கிராமம்
இங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் வந்து எல்லாருமே எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, நீங்கள் வந்து அவசியம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதனால வந்தா ரெண்டு பக்கமும் ஒரு மோதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னு. நாங்கள் இங்கே வெயிட் பண்ணதுக்கு ஒரே காரணம் காவல்துறை அதிகாரிகளை மதிச்சு அவங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு. ஏன்னா இன்னைக்கு என்ன நம்பி தலைவர்களுடைய விசுவாசிகள் இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவர்களுக்கு நான் வந்து ஒரு தவறான எடுத்துக்காட்டா இருக்கக்கூடாது, நம்ம காவல்துறையை மதிக்கிறோன்றதை இந்த இடத்துல பதிவு பண்ணணுன்றதுக்காக தான் 5 மணி நேரமா காலையில இந்த இடத்துல நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவர்கள் தலைவர் வந்து வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம போவோம், நாங்கள் வெயிட் பண்றதுனால குறைஞ்சிட போறது இல்லை. ஆனா அதே சமயம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்க வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னு. என்னைக்கா இருந்தாலும் காடுவெட்டியாருடைய ஆளுங்களை எங்களை வந்து பயமுறுத்தவோ நிறுத்தவோ இவங்களுக்கு வந்து தெம்பும் திராணியும் கிடையாது. அதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். காவல்துறை அதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து மட்டும்தான் இந்த 5 மணி நேரம் இங்க நின்னோமே தவிர, இங்க வந்து 10 பேர் கத்திட்டு போனாங்களே இந்த பாமக காரங்க வரக்கூடாது போகக்கூடாது, அவங்கள மீறி இங்க வர்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. அதையும் அவங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றது இந்த இடத்துல நான் விரும்புறேன். நன்றி.
கேள்வி இருக்குங்களா?